அனைவருக்கும் வணக்கம். சினிமா, டிவி நிகழ்ச்சிகளில் நடிப்பதை தவிர பகுதி நேர பணியாக மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை நடத்தி வருகிறார் Kamal Hassan. பல தேர்தல்களில் தனித்து நின்று பப்பு வேகாததால் தற்போது லோக்சபா தேர்தலுக்கு திமுகவுடன் கூட்டணி அமைக்க தயாராகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் சென்னை வெள்ளத்தின் போது அன்றைய அதிமுக அரசை வசை பாடிய Kamal இன்றைய வெள்ளத்தின் போது திமுக அரசுக்கு வக்காலத்து பேசுகிறார். மக்களின் வரிப்பணத்தில் நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் கட்டுவதாக கூறி பணத்தை ஏப்பம் விட்டு மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் யார் என்பதை கேள்வி கேட்க கமலுக்கு துணிவில்லை. புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு Kamal அல்லது அவரது கட்சியினர் என்ன செய்தனர்? சேதங்களை பார்த்து மக்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்தனரா? எதுவும் செய்யாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள் பதுங்கிவிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக ஆளும் கட்சிக்கு ஜால்ரா தட்டுகிறார். தான் மட்டும் எம்பி ஆகி டெல்லி செல்ல தன் கட்சியை திமுகவிடம் அடமானம் வைத்து விட்டார் Kamal. திமுக என்ற ஊழல் கட்சியை ஒழிக்கப் போவதாக கூறித்தான் மக்கள் நீதி மய்யம் எனும் கட்சியையே ஆரம்பித்தார் Kamal. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குகளை பிரித்து திமுக ஆட்சிக்கு வருவதற்காகத்தான் உதவினாரே தவிர வேறு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. இதற்கிடையில் அவரையும் நம்பி, ஆமாம் அவரையும் நம்பி கட்சியில் சேர்ந்தவர்கள் எல்லாம் வேடந்தாங்கல் பறவைகளைப் போல ஒவ்வொருவராக பறந்து வேறு மரத்துக்கு தாவினர். சிலர் அறிவாலயத்தில் தஞ்சமடைந்தனர். இப்போது கமலே கூட அதே அறிவாலய ஒட்டு திண்ணையில் குடியிருப்பதுதான் கர்மவினை. தன்னை நம்பி வந்த மூன்று மனைவிகளுக்குமே நல்லது செய்திடாத Kamal அரசியல் செய்ய தன்னோடு சேர்ந்தவர்களுக்கு மட்டும் நல்லது செய்து விடுவாரா? அல்லது பொது மக்களுக்குத்தான் நல்லது செய்து விடுவாரா? பாவம், இன்னும் கூட கமலை நம்பிக்கொண்டிருக்கும் ஒன்றிரண்டு பேர். நன்றி.